அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தின விழாவிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து நமது நுகர்வோர் விழிப்புணர்வு அமைப்பு மற்றும் மக்கள் சட்ட உரிமை கழகத்தினுடைய இணைந்து V L B Janaki Ammal arts and science கல்லூரிகள் ஸ்டூடெண்ட்ஸுடைய இன்னைக்கு தேசிய விழிப்புணர்வு ஒரு நிகழ்ச்சி, ஒரு பேரணி நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது சமயம் இந்த பேரணி ஆண்டாண்டு காலமாக நாங்கள் அந்த ஒவ்வொரு தேசிய சுற்றுச்சூழல் தின பாதுகாப்பிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் இந்த சுற்றுச்சூழலை வெளிப்படுத்த வேண்டும், இதனுடைய விழிப்புணர்வை எவ்வாறு நாம் அறிய வேண்டும் என்று ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த கல்லூரி மாணவர்கள் மாணவர்களுக்கிடையே ஒன் ஒருங்கிணைந்து இந்த விழா இன்று சிறப்பாக பேரணி நடைபெற்று வ உ சி மைதானத்திலே நிறைவடைகிறது. அங்கு இதனுடைய உறுதிமொழியை எடுத்து நிறைவு செய்கின்றோம். அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அருமை நம்மளது மாவட்ட டிஆர்ஓ அவர்களுக்கும், அருமைக்குரிய காவல்துறை அதிகாரி ஏசி சார் அவர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.